என் பிள்ளையே, இந்த பதிவு என் பிள்ளைகளுக்கானது. இவற்றை தவிர்க்காமல் பாருங்கள். இன்றோடு உன் மிகப்பெரிய கவலை உன் மனதை விட்டு நீங்குகிறது. உங்கள் குடும்பத்தை விட்டு, உங்கள் பிள்ளைகளை விட்டு விலகிப் போகிறது. உன் வாழ்வில் மிகப்பெரிய விடுவிப்பு ஆசீர்வாதம் நிச்சயம் வரும். நான் என் பிள்ளைகளை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். என் பிள்ளைகள் இப்படியாக உங்கள் தந்தையை நோக்கி ஜெபம் செய்யுங்கள். கர்த்தராகிய இயேசுவே, இந்த நேரத்தில் இந்த ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொரு மனிதனையும் தொடுங்கள். அவர்களின் பெரிய கவலை, அவர்களின் தூக்கமில்லா இரவுகள், அவர்களின் மனச்சோர்வு, அவர்களின் பயம் எல்லாவற்றையும் இயேசுவின் பாதத்தில் வைக்கிறோம் அப்பா என்று என் பிள்ளைகள் ஜெபம் செய்யுங்கள். பேதுரு அதிகாரம் 5 வசனம் 7 சொன்னது போல் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வையுங்கள். அவர் உங்களை கவனித்துக் கொள்கிறார். சோர்வாகாதே. இன்று இரவு ஜெபத்தில் என் பிள்ளை என்னிடம், அப்பா, என் சகோதரி புற்றுநோயால் அவஸ்தைப்பட்டுக் கொண்டிருக்கிறாள், அவளுக்கு பூரண சுகம் கிடைக்கணும் அப்பா என்று என் பிள்ளை கண்ணீரோடு வேத வார்த்தைகளை தியானித்து என்னிடம் மண்டியிட்டு ஜெபித்துக் கொண்டிருந்தாள். என் பிள்ளையே, நானே மருத்துவர்க்கெல்லாம் மருத்துவராயிருக்கிறேன். உன் விசுவாசம், உன் நம்பிக்கை, உன் ஜெபம், வேண்டுதல் அனைத்தையும் உன் தந்தை நான் பார்த்தேன். உன் கண்ணீரை நான் கண்டேன். உன் கண்ணீரை உங்கள் தந்தை நான் எண்ணிக்கொண்டிருக்கிறேன். உன் கவலைகளை எல்லாம் என் மேல் வை, நான் பார்த்துக் கொள்வேன். உன் சகோதரிக்கு அற்புதம் நடக்கப் போகிறது. மருத்துவமனையில் இன்றைய மிகப்பெரிய விடுவிப்பு வந்து முழுமையான சுகம் கிடைத்து அவள் இன்றைய வீடு திரும்புவாள். அவள் உங்கள் தந்தைக்கு சாட்சி சொல்லும் பிள்ளையாக வருவாள். கவலைப்படாதே. உபாகமம் அதிகாரம் 33 வசனம் 8 சொல்லப்பட்டது போல், கர்த்தர் உன் முன் செல்வேன், உன்னை விட்டு விலக மாட்டேன். உங்கள் தந்தை உன் முன் நடக்கிறேன், உன் வழிகளை சீராக்குகிறேன். என் பிள்ளைகளுக்கு உங்கள் தந்தை விடுதலை அறிவிப்பை தருகிறேன். என் தந்தையின் நாமத்தில் என் பிள்ளைகளுக்கு மனதில் இருக்கும் பயம் விலகட்டும், சாபம் முறியட்டும், நோய் வெளியே போகட்டும், மனச்சோர்வு உடையட்டும். யோவான் அதிகாரம் 8 வசனம் 36 இல் சொல்லப்பட்டது போல், குமாரன் உங்களை விடுதலை செய்தால் நீங்கள் உண்மையாகவே விடுதலை அடைவீர்கள். உங்கள் தந்தை நான் சொல்லுகிறேன், நான் உனக்கு சமாதானம் தருகிறேன். இன்றைக்கு இரவு நீ அமைதியாக உறங்குவாய். உன் வீட்டில் சமாதானம் அமைதி இல்லாமல், என் பிள்ளைகள் நிம்மதியான தூக்கம் இல்லாமல், ஏசாயா அதிகாரம் 4 வசனம் 8 சொன்னது போல், நான் படுத்து உறங்குவேன், கர்த்தரே நீரே எனக்கு பாதுகாப்பு. என் பிள்ளைகள் இன்றிலிருந்து நிம்மதியாக உறங்குங்கள். நானே பாதுகாவலன் துணையாக இருப்பேன். உன் இல்லத்திலே அமைதி சமாதானம் நிறைவாக இருக்கும். உன் இல்லமே அமைதியாக இருக்கும். ஏசாயா 40 ஆம் அதிகாரம் வசனம் 31 நான் சொல்வது போல், கர்த்தருக்காக காத்திருப்பவர்கள் புதிய பலம் பெறுவார்கள். இன்று விடுதலை ஆரம்பம், நாளை சாட்சி. என் பிள்ளை தீராத நோயினால் வெகு நாட்களாக முழுமையான தூக்கமில்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறாய். இன்று இரவே என் பிள்ளைக்கு அற்புதம் நடக்கப் போகிறது. உனக்கு இருந்த தடைகள் நீங்கி மனதில் அமைதி சமாதானத்தை உங்கள் தந்தை நான் தருவேன். நிம்மதியாக தூங்கு. இன்றைக்கு தூக்கம் இல்லாமல் இருந்ததற்கு விடுதலை கிடைத்துவிட்டது. என் பிள்ளை உங்கள் தந்தைக்கு சாட்சி சொல்ல வேண்டும். உங்கள் தந்தைக்கு நன்றி சொல்ல வேண்டும். எபிரேயர் 13ஆம் அதிகாரம் வசனம் 5 சொல்லப்பட்டது போல், நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். பிள்ளையே, நீ சுமந்ததை நான் பார்த்தேன். இந்த வீட்டை நான் கைவிட மாட்டேன். என் பிள்ளைகள் வீட்டிற்கு விடுவிப்பு ஆசீர்வாதம் வருகிறது. நான் கொடுக்கும் விடுவிப்பை யாராலும் தடுக்க முடியாது. என் பிள்ளைகள் இப்படியாக உங்கள் தந்தையை நோக்கி ஜெபம் செய்யுங்கள். கர்த்தாவே, இந்த வீட்டில் இருந்த கடன் சுமை, நோய், பயம், மன அழுத்தம், குடும்ப குழப்பம் எல்லாவற்றிலும் இருந்து இயேசுவின் நாமத்தினால் விடுவிப்பு வரட்டும் என்று ஜெபம் செய்யுங்கள். உங்கள் ஜெபத்தை நிச்சயம் உங்கள் தந்தை நான் கேட்பேன். யோவான் அதிகாரம் 8 வசனம் 36 சொன்னது போல், குமாரன் உங்களை விடுதலை செய்தால் நீங்கள் உண்மையாகவே விடுதலை அடைவீர்கள். என் செல்லமே, நாள்பட்ட வியாதி என் பிள்ளைகள் உடலை விட்டு நீங்குகிறது. உங்கள் தந்தை விடுதலை செய்தால் நீங்கள் உண்மையாகவே விடுதலை அடைவீர்கள். சாட்சி சொல்லும் பிள்ளைகளாக இருப்பீர்கள். இந்த நேரத்தில் என் பிள்ளைகள் வாழ்க்கையில் இருக்கும் அமைதியற்ற எண்ணங்கள், பயம், கலக்கம் உங்கள் தந்தை நான் நீக்குகிறேன். என் பிள்ளைகளை மிகப்பெரிய சாட்சியாக இருப்பார்கள். பிலிப்பியர் அதிகாரம் 4 வசனம் 7 சொன்னது போல், தேவனுடைய சமாதானம் உங்கள் இதயங்களை காக்கும். பிள்ளையே, நீ அனுபவித்த வேதனையை நான் பார்த்தேன். உன் அழுகை வீணாகவில்லை. இன்று விடுவிப்பு உன் வீட்டில் நுழைகிறது. ஏசாயா 41ஆம் அதிகாரம் வசனம் 9 சொன்னது போல், பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். என் பிள்ளைகள் உங்கள் எதிர்காலம், பிள்ளைகளின் எதிர்காலம், இவற்றை நினைத்து பயந்து கொண்டே இருக்கிறீர்கள். எதை நினைத்தும் கவலைப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். மண்ணுலக வாழ்வு நிச்சயமற்றது, விண்ணுலக வாழ்வு நிலையானது. இதை என் பிள்ளைகள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதற்காக என் பிள்ளைகள் ஆயத்தமாகுங்கள். உங்கள் ஆத்மாவே வலிமையாக்குங்கள். என் பிள்ளைகளின் வீட்டை நோக்கி பல கவலைகளில் இருந்து விடுவிப்பு வருகிறது. உங்கள் சுமை நீங்குகிறது. இந்த ஜெபத்தை கேட்கிறவர், பார்த்து கொண்டிருப்பவர், இந்த video வை பார்த்து கொண்டிருக்கும் அனைவரின் வாழ்வில் இருக்கும் தடைகள், சங்கிலிகள் இன்றே தகர்க்கப்பட்டன. பயம் என் பிள்ளைகள் குடும்பத்தை விட்டு விரட்டி அடிக்கப்பட்டன. என் பிள்ளைகள் குடும்பத்தை நொறுக்கி கொண்டிருக்கும் சாபங்கள் இன்றே இந்த நொடி விலகி செல்கிறது. உங்கள் வாழ்வில் இருக்கும் ஒவ்வொரு தடைகளும், திருமணத்தில் வரும் தடைகள், தொழிலில் வரும் தடைகள், குழந்தை பாக்கியத்தில் வரும் தடைகள், வருமானத்தில் வரும் தடைகள், வேலை வாய்ப்புகளில் வரும் தடைகள், வீடு கட்டுவதில் வரும் தடைகள், பிள்ளைகள் படிப்பில் வரும் தடைகள், குடிப்பழக்கத்தில் இருப்பவர்கள் குடியிலிருந்து விடுதலை பெறுவதில் வரும் தடைகள் அனைத்தும், இத்தனை தடைகளையும் கொண்டு வருபவன் சத்ருவானவன் தான்.
அவன் கொண்டு வரும் தடைகள் அனைத்தையும் நொறுக்கப்படுகின்றன. உங்கள் தந்தையின் நாமத்திலே உடைய போகிறது. விசுவாசிக்கிறீர்களா பிள்ளைகளே? நீதிமொழிகள் அதிகாரம் 18 வசனம் 10 சொல்லப்பட்டது போல், கர்த்தருடைய நாமம் பலத்த கோட்டை, அடைக்கப்பட்ட கதவுகள் திறக்கப்படட்டும். என் பிள்ளைகள் தொழில் செய்யும் கூடத்தை ஒருவன் மூட நினைத்தால் உங்கள் தந்தை நான் திறந்து வைப்பேன். என் பிள்ளைகள் தலை குனிய விட மாட்டேன். என் பிள்ளைகள் உடலில் சோர்வை கொண்டு வரும் அனைத்து நோய்களும் இன்றே குணமாகும். மனச்சோர்வு என் பிள்ளைகளை விட்டு விலகட்டும். என் பிள்ளைகள் வீட்டில் சமாதானம் குடியிருக்கட்டும். ஆசீர்வாதம் பெருகட்டும். குறைவுகள் நிறைவாகட்டும். என் ஆகமம் அதிகாரம் 6 வசனம் 24 உங்கள் தந்தை சொன்னது போல் கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து காக்கிறார். என் பிள்ளையே, மிகப்பெரிய கவலை உன்னை வாட்டும் போது யாரிடமும் சொல்ல முடியாத வழியை, நீ இரவில் தூங்காமல் அழுத கண்ணீர் எல்லாவற்றையும் நான் அறிந்திருக்கிறேன். இன்று நீ தனியாக இல்லை. நீ இப்போது கேட்கும் இந்த குரல் உன்னை கைவிடவில்லை. உன் வாழ்க்கை என்று முடிவடையாது. என் பிள்ளைகள், கவலை, துன்பம் உன் வாழ்வை விட்டு விலகுகிறது. இப்போது அமைதியாக இரு. உன் மனதில் இருக்கும் அந்த மிகப்பெரிய கவலையை என் கரங்களில் கொடுத்துவிடு. நீ பயந்தது போதும். நீ தோல்வி என்று நினைத்தது உன்னை கட்டி வைத்தது இப்போது உன்னிடமிருந்து விலகுகிறது. நான் உன்னை விடுவிக்கிறேன். பயம் உன் உடலை விட்டு போகிறது. கலக்கம் விளங்குகிறது. மனச்சோர்வு உடைகிறது. துன்பம் விலகுகிறது. இனி நீ அந்த மனசுமையை சுமக்க வேண்டாம். உங்கள் தந்தை நான் என் பிள்ளைகளுக்காக ஏற்றுக்கொண்டேன். என் கண்மணியே, இப்பொழுது கேள். உன் வாழ்க்கையில் இருந்த தடைகள் உடைகிறது. அடைக்கப்பட்ட வழிகள் திறக்கப்படுகிறது. நீ நினைத்ததை விட பெரிய மாற்றம் ஆரம்பமாகிறது. நீ தோற்றவன் அல்ல, நீ கைவிடப்பட்டவன் அல்ல, நீ தேர்ந்தெடுக்கப்பட்டவன். உன் வாழ்க்கையில் விடுவிப்பு நடந்துவிட்டது. என் செல்லமே, இப்போது ஆசீர்வாதம் நேரம் தொடங்குகிறது. என் பிள்ளை வீட்டில் உன் தந்தையின் சமாதானம் தங்குகிறது. இந்த குடும்பத்தில் ஒற்றுமை பெருகுகிறது. கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கி நிற்கிறது. குறைவுகள் அனைத்தும் நிறைவாக மாறுகிறது. கண்ணீர் சிரிப்பாக மாறுகிறது. உன் நாள்கள் வெளிச்சமாகிறது. இருள் உன் வீட்டை விட்டு விலகுகிறது. நீ தூங்கும் போது கூட நான் உன்னை பார்க்கிறேன். நீ எழுதும்போது புதிய நம்பிக்கை உனக்காக காத்திருக்கிறது. இப்போது ஓய்வெடு. உன் போராட்டம் முடிந்தது. நான் உன்னோடு இருக்கிறேன். நாளை நீ படுக்கையை விட்டு எழும்போது உன் மனம் இலகுவாய் இருக்கும்.